பண்ண பவின் லைவ் போடலான்னுட்டு. இவ்வளோ நாள் லைவ் போடலை, அப்படியே இது பண்ணி வச்சாச்சு. இதில் இப்போ தான் லைவ் போட்டிருக்கேன். எப்போ பார்த்தாலும் போதை ஆயிடுச்சா போதை ஆயிடுச்சான்றீங்களே, என்னை பார்த்தா அப்படி இருக்கா? எனக்கும் அதுக்கும் ரொம்ப தூரம். நான் த தண்ணி அடிக்கிற பழக்கமே கிடையாது எனக்கு, தெரியுமா? ஆல்கஹாலே இருக்காது என் உடம்புல, அவ்வளோ பர்ஃபெக்ட். பேக் பெயின் மட்டும்தான் இருக்குது எனக்கு, அதனால தான் அப்படி இருக்குது. ஆமாம் அகில, இன்னைக்கு நம்ம சமைக்கிற, நான் டெய்லியும் தான் சமைக்கிறேன். சரி இன்னைக்கு போட்டுடலாமே ஒரு லைவ் அப்படின்ட்டு தான் போட்டு வச்சுருக்கேன். என்ன பண்ணுறது? பரவாயில்ல, இப்போ ஒரு ஒன் வீக்காக பெல்ட் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம், ஏதாவது சாம்பார் தான் பண்ணணும், வேறு என்ன பண்ணுறது சமையல்.
ஜேகே எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் ஜேகே. சாப்பிட்டியா? எப்படி இருக்க? அகில் என்ன பண்ணுறீங்க? இங்கே பேச முடியல அகில் மச்சான், தப்பாக நினச்சிக்க வேண்டாம். பாட்டு போட்டிருக்காங்க. இப்போ தான் வேறு பாட்டு சேஞ்ச் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கஷ்டம், கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கஷ்டம் இருக்கத்தான் செய்யுது. வரும் வரும், என்ன டைம் ஆகலை, இன்னும் ஒரு ஒன் ஹவர் ஆகும். போட்டானுங்க அதுக்குள்ளே. ஜேகே இன்னைக்கு நான் தான் சமைக்கிறேன், ஓகேயா? வா சாப்பிடு வா வீட்டுக்கு.